திருச்செந்தூர் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்கய்யா.
திருச்செந்தூர் வந்து இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக வழிபட வேண்டும் என்று சொல்கிறோம். ஒரு கணவன் மனைவி நின்று மனமுருகி வணங்கினால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ முடியும். மரணம் கூட சேர்ந்தே வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சண்முகர். திருவாதிரை ஆதீனத்துடைய மடம் இருக்கும். அந்த இடத்துல சண்முகருடைய மூலவர் கோவில் இருக்கும். உள்ள க உள்ள இருக்கு, வெளியில கட்டணம் வந்து விட்டது, உழைந்து கொண்டு இருக்கிறார். உங்க வீட்டுல kan drishti இருக்கு அப்படின்னா கடல் தண்ணி எடுத்துட்டு போய் தெளிச்சாலே kan drishti போயிரும். சுனாமியை வென்ற முருகன். அந்த முருகனுக்கு ஒரு ஒரு ஆச்சரியமான அதிசயமான ரெண்டாயிரத்தி நாலுல எல்லா இடத்துலயும் சுனாமி தாக்குச்சு.
அது ஆச்சரியமான அதிசயமான ஒரு
அங்க மட்டும் கடல் உள்வாங்கி போயிடுச்சு.
கடவுள் வாங்கியிருக்கு.
ஐநூறு மீட்டருக்கு மேல உள்ள போயிட்டாரு. முருகப்பெருமான் தள்ளி விட்டு விட்டார்.
திருச்செந்தூர் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்கய்யா.
திருச்செந்தூர் வந்து இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக வழிபட வேண்டும் என்று சொல்கிறோம். அதுவும் ஒரு மலை மேலதான் இருக்கு, சந்தன மலை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வள்ளி குகை போனீங்கன்னா அங்க வந்து மலை இருக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல உள்ள போனீங்கன்னா அரங்கநாத பெருமான் இருப்பாரு. அங்க பார்த்தீங்கன்னா மலை இருக்கும். அந்த சந்தன மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அது கடல்ல உள்ள கோயில் இல்ல, கடல் பார்த்த கோயில். ஆனா மலையில தான் இருக்கு. அது ஒரு மலை, சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய கோயில் தான். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பஞ்சலிங்கம், பஞ்சலிங்கத்தை வைத்து பஞ்சலிங்கமாக காப்பர், காப்பர் என்பது சூரியனை குறிக்கும். பஞ்சலிங்கமாக அந்த தாமிரத்தில் காப்பரில் லிங்க வழிபாடாக முருகப்பெருமான் வழிபட்ட ஸ்தலம் ஒன்று. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உபதேசம் செய்த ஸ்தலம். குரு கடாட்சம். குரு கடாட்சம்னா என்ன? குரு என்பது அறிவுன்னு. அந்த அறிவை கொடுக்கக்கூடியவர். அறிவு இருந்தாதான் படிக்க முடியும், படிப்பு இருந்தா தான் வேலை கிடைக்கும். புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்துக்கும் அறிவு, அந்த அறிவு என்பது தேவை. இன்னொன்னு மூவர் சமாதி இருக்கும். அந்த மூவரும் வடிவமைத்தார்கள் முருகப்பெருமானை. அதே மாதிரி சூர சம்காரம், எதிரியை வீழ்த்தி அசுரனை வீழ்த்தி சம்காரம் நிகழ்த்தி அமர்ந்த ஸ்தலம். கடல், கடல் பார்த்து கிழக்கு முகமாக இருப்பார் செந்தில் ஆண்டவர். அதே மாதிரி தெற்கு பார்த்து சண்முகராக வள்ளி தேவயானோட காட்சி கொடுப்பார். ஒரு மனிதன் தனக்கு வந்து அறிவு வேண்டும் என்று படிக்கிறான்னா அப்ப போய் செந்தில் ஆண்டவரை வழிபடணும். செந்தில் ஆண்டவர் பார்த்தோன்னா கீழே இருப்பாரு. நம்ம போய் இறங்கி போறோம். இறங்கி போய் செந்தில் ஆண்டவர் வழிபடுறோம். செந்தில் ஆண்டவரை மட்டும் வழிபடவில்லை, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பஞ்சலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஐந்து லிங்கம் இருக்கும். அந்த ஐந்து லிங்கத்தையும் சேர்த்து தான் நம்ம வழிபடுறோம். இப்ப உள்ள அனுப்புறது இல்லை, கூட்டம் அதிகமாக இருக்கிறதால.
ம்.
அந்த ஐந்து லிங்கத்தையும் சேர்த்து வழிபடுறோம். அப்ப யாரை வழிபடுறோம்? சிவபெருமானை வழிபடுகிறோம்.
சிவபெருமானே.
சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானை வழிபடுகிறோம்.
ம்.
அப்ப ரெண்டு பேரும் வழிபட்டோமா, முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து அங்கிருந்து வரோம். வந்தவொடனே சண்முகரா இருக்கார். சண்முகர் பச்சைப்பட்டில் இருக்காரு. யாரோட இருக்காரு? தேவயானையோட இருக்காரு, வள்ளியோட இருக்காரு. அப்ப சண்முகரை ஒரு கணவன் மனைவி நின்று மனமுருகி வணங்கினால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ முடியும். மரணம் கூட சேர்ந்தே வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் சண்முகர். அந்த சண்முகரை வழிபடுறோம். அதுக்கடுத்து வரோம். வந்தா வள்ளி குகைக்கு போறோம். வள்ளி குகையோட சிறப்பு என்ன அப்படின்னா, வள்ளிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, தேவயானி வந்து ஒரு விஷயத்தை நம்ம தேவயானிட்ட போய் கேட்கறோம்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புருஷன்ட்ட கேட்டு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்ப செய்யலாமா, அந்த பையன் கேட்கறான், அவனுக்கு ஏதாவது பார்த்து பண்ணுப்பா அப்படிம்பாங்க.
ம்.
வள்ளி அப்படி இல்லை, அவன் கேட்கறான், நான் பண்றேன்னு சொல்லிவிட்டேன், நீ பண்ணி கொடு. ஏன்னா ரெண்டாவது பொண்டாட்டி இல்லையா, அதிகாரம் இல்லையா, ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டாரு இல்லையா.
<laughs> ம்.
அதனால வள்ளி குகையில் போய் யானை வடிவமாக விநாயக பெருமான் துரத்தும் போது வள்ளி ஒளிந்த இடம் அந்த குகை. அந்த குகையில் நாம போய் வள்ளியை வழிபட்டு எனக்கு கல்யாணம் வேணும், குழந்தை குட்டி வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வெளியே வந்து குழந்தைக்காக தொட்டில் கட்டுவது, திருமணத்திற்காக தாலி கயிறு கட்டுவது, இதெல்லாம் கட்டும்போது அவர்களுக்கு திருமணத்தை வள்ளி நடத்தி வைத்து விடுவார். அது ஒரு சிறப்பு. இன்னொன்று, நாழிக்கிணறுல நம்ம குளிக்கிறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் இதுல நிறைய முரண்பாடு இருக்கு எல்லாருக்கும். நான் ஃபர்ஸ்ட் கடல்ல குளிக்கிறதா, நாழிக்கிணறுல குளிக்கிறதா? ஃபர்ஸ்ட் கடல்ல குளிக்கணும். உப்பு தண்ணியில் குளித்து உன் பாவத்தை கரைத்து விட வேண்டும். உப்பு தண்ணியில் குளித்து தன் பாவத்தை கரைத்து விட வேண்டும். அங்கிருந்து நேரா எங்க வரணும்? நாழி கிணறு போயிடணும். நாழி கிணறுல நல்ல தண்ணி இருக்கும். நல்ல தண்ணியில அந்த உப்பு தண்ணியில அப்படியே அதை ஊற்றி அதையும் கரைச்சணும். உப்பு தண்ணி இதுவும் போயிடும். அதுக்கப்புறம் பச்சை வேட்டி கட்டிக்கணும், பச்சை புடவை கட்டிக்கணும், பச்சை கலர்ல ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஏன் பச்சை என்பது பசுமையின் நாயகன். ஏற்கனவே நான் வந்து செவ்வாயின் நாயகன் யார்? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
செவ்வாய் என்பது என்ன? நிலம், இடம், மண், மனை குறிக்கும்.
ம்.
செவ்வாய் என்பது பசுமை. பசுமை நாயகன் யாரு? முருகப்பெருமான். அதனாலதான் பச்சை வேட்டி கட்டுறோம். பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு பச்சை புடவை கட்டிக்கிட்டு அங்கிருந்து நேரா வந்து தூண்டுகை விநாயகர்னு இருப்பார். தூண்டுகை விநாயகர்களுக்கு ஒரு சதுர தேங்காய் அடிச்சுட்டு அங்கிருந்து முருகப்பெருமானை போய் வழிபட வேண்டும். செந்தில் ஆண்டவருக்கு ஒரு சிகப்பு வஸ்திரம் சாத்தி வழிபடணும். அதுக்கடுத்து சண்முகருக்கு ஒரு பச்சை வஸ்திரம். சிகப்பு வஸ்திரம் எதுக்கு சாத்துறோம்? செந்தில் ஆண்டவருக்கு தொழில் அறிவு, படிப்புல அறிவு, வாழ்க்கையில அறிவு, வாழ்க்கையில நிதானம், வாழ்க்கையில வறுமை, அந்த வாழ்க்கையில ஏற்பட வறுமையை போக்குவது, இது எல்லாமே செந்தில் ஆண்டவர் கொடுக்கக்கூடியது. நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம் எல்லாத்தையும் யார் கொடுப்பா?
செந்தில் ஆண்டவர் அறிவுபூர்வமாக நமக்கு கொடுப்பார்.
செந்தில் ஆண்டவர்.
அங்கிருந்து இங்க வரோம் சண்முகர், அவர் வந்து குடும்ப வாழ்க்கை கொடுப்பார். புரியுதுங்களா? இதையெல்லாம் சேவிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து போனோம்னா பெருமாள் இருப்பார். பள்ளி கொண்ட பெருமாளாகவும் இருப்பார், திருப்பதி பெருமாளாகவும் இருப்பார், அரங்கனாவும் இருப்பார், திருப்பதி ஏழுமலையானாவும் இருப்பார். அவரை வழிபடும் போது புதன் கடாட்சம் கிடைக்கும், புத்தி கிடைச்சிரும்.
ம்.
அப்ப அறிவு கிடைக்குது, புத்தி கிடைக்குது. அங்கிருந்து நேரா என்ன பண்றோம், வள்ளியை போய் பார்க்கிறோம். வள்ளியை போய் பார்க்கும்போது என்ன பண்ணா, எங்க நெளிந்து வளைந்து போய் சாதிக்கணும் என்ற திறனை வள்ளி கொடுத்து விடுவாள். வள்ளியோட குணம் அதுதான். நெளிவு சுழிவோடு சூதானமா நடந்துக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த சூதானத்தை கொடுக்கும்போது வள்ளி. அப்ப வள்ளியை வணங்கும் போது அதுவும் கிடைச்சிரும். அப்ப இது எல்லாம் வணங்குறோம். அதுக்கடுத்து மூவர் சமாதி. ஏன் மூவர் சமாதி போகணும்னா, அந்த மூவரும் சேர்ந்துதான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலை கட்டினார்கள். அதனால அவரையும் வழிபடணும். அப்ப மகான்கள் கடாட்சமும் நமக்கு கிடைச்சிருதா?
கண்டிப்பா.
அப்ப முழுமையாக முருகனுடைய அருள் கிடைத்து விடும். இது எல்லாமே முடிச்சிடறோம்ப்பா, நான் வீட்டுக்கு கிளம்பணும் அப்படிங்கும்போது இன்னொரு சூட்சமம் இருக்கு. இதை நேயர்கள் கண்டிப்பா கவனிக்கணும். இது வந்து நிறைய பதிவுல வந்திருக்காது, நீங்க தெளிவா புரிந்து கொள்ளுங்க. அங்கிருந்து தூண்டுகை விநாயகர் கோயிலுக்கு போங்க. போய் தூண்டுகை விநாயகர் கோயிலுக்கு ரைட் சைட்ல உள்ள வந்து திருவாதிரை ஆதீனத்துடைய மடம் இருக்கும். அந்த இடத்துல சண்முகருடைய மூலவர் கோவில் இருக்கும். உள்ள க உள்ள இருக்கு, வெளியில கட்டணம் வந்து விட்டது, உழைந்து கொண்டு இருக்கிறார். நீங்க கோயிலுக்குள்ளார பாக்குறது என்ன, உற்சவமூர்த்தியை பாக்குறீங்க. அங்க இருக்கிற பச்சைப்பட்டி சண்முகர் உற்சவமூர்த்தி. அப்ப இவருக்கான ஒரு மூலவர் இருப்பார்ல கருங்கல்லால், அது அங்க இருக்காரு. அதை போய் வழிபட்டு விட்டுத்தான் உங்க பயணத்தை நிறைவு செய்யணும். அப்படி நிறைவு செய்யும் போது அங்க சண்முகர் இருப்பாரு.
கண்டிப்பா.
ஆறு முகம் இருக்கும். ஆறு முகத்தையும் நீங்க பார்க்கலாம், உள்ள சுத்தி வரலாம்.
ம்.
தெரிந்தவர்கள் மட்டுமே போகிறார்கள், தெரியாதவர்கள் போக மாட்டாங்க. மிக தெரிந்தவர்கள் மட்டுமே போறாங்க. நான் ஒரு பெரிய ஒரு மனிதர், ஆன்மீகத்துல ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறவங்க, அவங்கள அங்க போய் கூட்டிட்டு போய் அவங்க இன்னும் பெரிய லெவலுக்கு போனாங்க.
ரொம்ப நல்லது.
நான் கூட்டிட்டு போய் அது மாதிரிலாம் பண்ணி விட்டேன். அப்ப உள்ள போய் தரிசனம் பண்ணி நீங்க முன்னாடி வந்து முதல் முகம், அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு, பின்னாடி ஆறு முகத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஒரு சுத்து சுத்தி வரலாம். உள்ள சுத்தி வந்து தரிசனம் செய்து விட்டு வரும்போது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய முழு கடாட்சம் கிடைத்து அறிவு, ஞானம், படிப்பு, செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஏன்டா பௌர்ணமி ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, திருவண்ணாமலை பௌர்ணமி கூட்டம் மாதிரி எப்படா இப்ப வந்து திருச்செந்தூர்ல இவ்வளவு பௌர்ணமி ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னா, பௌர்ணமி என்பது மனம், மனக்காரகன் சந்திர பகவான். சந்திர பகவான் முழு நிலவாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் பௌர்ணமி. அங்க ஏற்கனவே என்ன இருக்காரு? குரு இருக்காரு, அறிவை கொடுக்கிறார். அங்க ஏற்கனவே பெருமாளா யார் இருக்காரு? புதன் இருக்கிறார், புத்தியை கொடுக்கிறார். அப்ப மனம்னு ஒண்ணு வேணும் இல்லையா? அந்த மனதை கொடுக்கக்கூடிய நாள் வந்து பௌர்ணமி நாள். அந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சத்துல, அந்த பௌர்ணமி நாள்ல கடல்ல, கடல் என்பது நம்மளுடைய திருஷ்டியை போக்கக்கூடியது. உப்பு தண்ணி திருஷ்டி, உங்க வீட்டுல kan drishti இருக்கு அப்படின்னா கடல் தண்ணி எடுத்துட்டு போய் தெளிச்சாலே kan drishti போயிடும்.
சந்தோஷம்.
அந்த உப்பு தண்ணியை பார்த்து தன்னுடைய திருஷ்டியெல்லாம் போக்கிட்டு நிலவு வெளிச்ச நாளில் மனதை ஒழுங்குபடுத்தி கொண்டு அறிவுக்காரகனா இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் குரு பகவானையும் புத்திக்காரனா இருக்கக்கூடிய பெருமாளையும் ஒரு சேர சேவிக்கும் போது அவர்களுக்கு நிலையான செல்வம், ஒழுங்கான படிப்பு, நிலையான வாழ்க்கை, நிலையான உறவு, குழந்தை பேரு எல்லாம் கிடைக்கும். அதனாலதான் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த பௌர்ணமி நாள்ல இப்ப ஏன் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னா, இப்ப இந்த குரோதி வருஷத்தை ஆள்வது செவ்வாய், ராஜாவா இருக்கிற செவ்வாய், செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமான். இந்த குரோதி வருஷத்தை ஆள்வதே முருகப்பெருமான். அதனால இந்த வருஷம் ஓவரா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அடுத்த ஆண்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால பௌர்ணமி நாளில் இப்ப முருக பக்தர்கள் அதிகமாக போய் அங்க இரவுல படுத்திருந்து தரிசனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுல கொடிமர தரிசனம் என்பது அந்த கொடிமரத்தில் நிறைய வந்து சிறப்பு உண்டு. கொடிமரத்தை பற்றி ஒரு தனி பதிவாகவே நம்ம பார்க்கலாம். அதே போல சூரசம்காரம், சூரசம்காரம் ஏன் அங்க சிறப்பா நிகழ்த்தப்படுது அப்படின்னா, சஷ்டி, அதாவது சிக்கல், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் வேல் நெடுங்கண்ணி என்று தன்னுடைய தாயிட்டிருந்து வேல் வாங்கி கொண்டு நேராக திருச்செந்தூர் போய் சூரசம்காரம் செய்கிறார். அசுரர்களை அழித்து தேவர்களை காக்கிறார். புரியுதுங்களா? அந்த அசுரர்கள் கொடியாகவும் மரமாகவும் சேவலாகவும் இருக்கிறார்கள். அதனாலதான் சூரசம்காரம் அங்க நிகழ்த்துது. நீங்க படிக்கிற அந்த கந்த சஷ்டி என்பது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி. அதே மாதிரி திருத்தணிக்கு இருக்கு, திருப்பரங்குன்றத்திற்கு இருக்கு, அது நம்ம படிக்கல. நம்ம படிக்கிறது எல்லாமே என்ன பண்றோம், நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய திருச்செந்தூர் கந்த சஷ்டியை தான் நம்ம படிக்கிறோம். சஷ்டி விழா என்பது திருச்செந்தூருடைய விழா. அங்க வந்து ஆவணி திருவிழா ஒண்ணு நடக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாசி மாச திருவிழா நடக்கும். அதுக்கடுத்து ஐப்பசி திருவிழா நடக்கும். மூணு திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ம்.
அதில் வந்து ஐப்பசியில் வரக்கூடிய கந்த சஷ்டி விழா மிக சிறப்பு. அந்த கந்த சஷ்டி விழா எதை உணர்த்துகிறது என்றால், அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தார். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க தீய எண்ணங்களை தீய குணங்களை அழித்து நம்மளை நெறிப்படுத்தி நம்மளை காக்கும் ஒரு அற்புத கடவுள் தான் எம்பெருமான் திருச்செந்தூர் செந்திலாண்டவர்.
கண்டிப்பா.
அதை உணர்த்துறதுக்கு தான் அங்க வந்து சஷ்டி விழாவானது நடைபெறுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சஷ்டி விழாவின் காரகத்துவம் என்ன அப்படின்னா சூரசம்காரம்.
சூரசம்ஹாரமும் நடக்குது.
இந்த சஷ்டி விழா தான் சூரசம்காரம். சூரனை வதம் செய்தார், அதனால சூரசம்காரம். நீங்க அந்த கோயில்ல வந்து பின் பிரகாரத்துல பாத்தீங்கன்னா சூரசம்கார நாயகனாவே முருகப்பெருமான் அந்த அம்போடு இருக்கக்கூடிய கோலத்தில் இருப்பார். அதுக்கு தனியாக அபிஷேகம் செய்வார்கள். சத்ரு சம்கார அபிஷேகம்லாம் நடைபெறும். அது வந்து எதிரியை வென்று வீழ்த்துவதற்காக எடுக்கக்கூடிய விழா. அதையும் நீங்க தரிசனம் செய்யலாம். அது எதிரிக்காக செய்யக்கூடியது. அதை நம்ம தரிசனம் செய்யும்போது எதிரியானவர் வீழ்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றது. அப்ப இங்க இதுல திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் நல்ல அறிவு, நல்ல செல்வம், குழந்தை செல்வமாக இருக்கட்டும், பதினாறு செல்வங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி நாளில் வழிபடும் போது நிறைய அந்த மனதோடு இணைந்து அறிவும் புத்தியும் வேலை செய்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழும். அதனாலதான் பௌர்ணமி வந்து இவ்வளவு சிறப்பாக அங்கே கொண்டாடப்படுகிறது. இன்னொன்று வந்து முருகப்பெருமான் வந்து சுனாமியை வென்ற முருகன். அந்த முருகனுக்கு ஒரு ஒரு ஆச்சரியமான அதிசயமான ரெண்டாயிரத்தி நாலுல எல்லா இடத்துலையும் சுனாமி தாக்குச்சு.
அது ஆச்சரியமான அதிசயமான ஒரு
அங்க மட்டும் கடல் உள்வாங்கி போயிடுச்சு.
கடவுள் வாங்கியிருக்கு.
ஐநூறு மீட்டருக்கு மேல உள்ள போயிட்டாரு. கடல் வந்து முருகப்பெருமான் தள்ளி விட்டு விட்டார். எல்லாரும் அதிசயமா பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, சுனா ஆக்சுவலா கோயில் வந்து கடலை ஒட்டியே இருக்கு. சுனாமிலாம் அடிச்சா கோயிலே காணா போயிடும், ஆனா உள்ள போயிடுச்சு. சுனாமியை வென்ற முருகன். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய தீங்கை, நாளைக்கு ஒரு பிரச்சனைடா அவ்வளவுதான்டா, அது ஒண்ணு ஒழிஞ்சிரும்டா அப்படின்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் எம்பெருமான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை பார்த்தால் இரவோடு இரவாக அவருடைய பிரச்சனையானது எப்படி போச்சுன்னே தெரியலடா அப்படின்னு சொல்ற மாதிரி போயிடும். அதை தான் அந்த சுனாமியை வென்ற முருகன் உணர்த்துவார். அதை தான் அவரும் செஞ்சார். அலை அடிக்குது, எல்லா இடத்துலயும் அடிக்குது, பக்கத்துல அடிக்குதுப்பா, ரெண்டு கிலோமீட்டர்ல அடிக்குது, ஆனா இங்கே அடிக்கல, இங்கே கடல் உள்வாங்குது. அவ்வளவு திறன் பெற்ற ஒரு முருகப்பெருமான் தான் செந்தில் ஆண்டவர். அவரை இறங்கி போய் பள்ளத்தில் பார்த்து ஏறி வர வேண்டும். வாழ்க்கையில் நாம் எவ்வளவுதான் இறங்கி கஷ்டப்பட்டாலும் அவரை பார்த்த பிறகு ஏறி வந்து முன்னேறி வந்து விடுவோம் என்பதை உணர்த்துவதற்காக அவர் அப்படி காட்சி கொடுக்கிறார். எம்பெருமான் செந்தில் ஆண்டவர் வளமான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். கந்த சஷ்டியை படித்து முறையாக நான் சொன்ன மாதிரி வந்து செந்தில் ஆண்டவர் வழிபடும் போது அவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.
நன்றிங்க.
பழனி முருகனை பொறுத்தவரை மூன்றாம் படை வீடு. மூன்றாம் படை வீடு என்று சொல்வது கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி முருகன் தான் மூன்றாம் படை வீடு. மேலே இருக்கக்கூடிய முருகன் அல்ல, கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி முருகன் தான் மூன்றாம் படை வீடு. அந்த மூன்றாம் படை வீடு முருகன் அவ்வளவு சிறப்பானவர். அந்த மூன்றாம் படை வீடு கீழே முருகனை போயிடணுங்க. ஏன்னா மேற்கு பார்த்த முருகன். பழனி முருகனுடைய சிறப்பு என்னன்னா கர்ம வினை.